ஜெய் ஸ்ரீராம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய டென்ட்டு போட்டிருக்கிறாங்க. எப்படி ஒரு 500 பேர் படுக்கிற மாதிரி ஒரு டென்ட்டு, அதுக்கு பெட்டு, தலவாணி, பெட்ஷீட்டு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வாணே. Hi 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 hi. இங்கே குளிருது, எதுக்கு பேனு?
பகல்ல.
இதுக்கு ஆண்களுக்கு தனியாக ஒரு டென்ட்டு, பெண்களுக்கு தனியாக ஒரு டென்ட்டு, எல்லாம் சிறப்பாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வந்து டென்ட்டுக்கு வரணுன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து வரணும். நன்றி.